வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு முக்கூடற் பள்ளு நூல்ல இடம்பெற்ற ஆற்று வெள்ளம் நாளை வர அப்படிங்கிற பாடலுடைய பொருள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. முக்கூடற் பள்ளு இது சிற்றிலக்கிய வகைகள்ல ஒன்னா இருக்கக்கூடிய பள்ளு இலக்கிய வகையை சார்ந்ததாகும். பள்ளு இலக்கியம்ங்கிறது உழவு தொழில் செய்யக்கூடிய பள்ளர்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகளை எடுத்துரைக்கிறதா இந்த நூல் இருக்கு. உழவு தொழில் செய்யக்கூடிய பள்ளர்களுடைய வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு பள்ளன், இளைய பள்ளி, மூத்த பள்ளி, பண்ணைக்காரர், வயல் சார்ந்த பணிகள் இந்த மாதிரி பள்ளு இலக்கியங்களுடைய கதை நகரும். முக்கூடற் பள்ளு. முக்கூடல்ங்கிறது என்ன அப்படின்னா தாமிரபரணி, சிற்றாறு, கயத்தாறு இந்த மூணு ஆறுகளும் கூடக்கூடிய பகுதியை முக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய இறைவனான அழகர் மீது பாடப்பட்டது இந்த முக்கூடற் பள்ளு நூல். அழகர் கோவிலுக்கு சொந்தமான நிலம் பண்ணையாருடைய பாதுகாப்புல இருக்கு. அந்த பண்ணையார்கிட்ட வேலை செய்யக்கூடியவன் தான் இந்த பள்ளன். பள்ளன் கதை தலைவனா இடம்பெறான். அவனோட பேரு அழக குடும்பன். அவன் அந்த ஊரையே சேர்ந்த வைணவ பள்ளி ஒருத்திய திருமணம் செஞ்சுக்கிறான். அவள் மூத்த பள்ளியா இடம்பெறா. அவளுடைய பேர் முக்கூடற் பள்ளி. ரெண்டாவது மருதூரை சேர்ந்த சைவ மதத்தை சார்ந்த இன்னொரு பெண்ணையும் மணந்துக்கிறான். அவள் இளைய பள்ளியா சுட்டப்படுறா. அவளுடைய பெயர் மருதூர் பள்ளி அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பள்ளன் இரு பெண்களை மணந்ததுனால அந்த இரு மனைவிகளுக்கு இடையேயும் அடிக்கடி சண்டை சச்சரவு அப்படின்னு சொல்லி வந்துகிட்டே இருக்கு. காலப்போக்குல இது ஊர் சண்டையா மாறி ஜாதி சண்டையா மாற ஆரம்பிக்குது. அப்ப அவங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய சண்டையினால பள்ளன் சிறையில அடைக்கப்படுறான். அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ளே பேசி இணக்கமாகறாங்க. இப்படி இந்த முக்கூடற் பள்ளு கதை நகர்ந்து போகுது. இந்த கதை நகர்வுல பள்ளனுடைய பெருமை, பள்ளிகளுடைய வரலாறு, நாட்டு வளம், மழை வேண்டி நிற்றல், மலைக்குறி அறிதல், ஆற்று வெள்ளத்தை போற்றியிருத்தல் இந்த மாதிரி பல கூறுகளா இந்த முக்கூடற் பள்ளு இலக்கியம் பாடப்பட்டு வருது. நம்மளுக்கு பாடப்பகுதியா வந்திருக்கிறது மலைக்குறி அறிதல் அப்படிங்கிற பகுதி. மலைக்குறி தோன்றல். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொறி தவளை கூப்பிடுகுதே, சேற்று நண்டு சேற்றை குலைத்து ஏற்றடைக்குதே, மலை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஆடுதே. மலைக்குறி தோன்றல் அப்படின்னா என்ன அப்படின்னா பள்ளர்கள் உழவு தொழில் செய்யக்கூடியவங்க. உழவு தொழிலுக்கு மிக அவசியமான ஒண்ணு மழை. அப்போ மழை வர்றதை பார்த்து மகிழ்ச்சியோட பாடுறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. மழை வர்றதை முன்கூட்டியே அறிஞ்ச உயிரினங்கள் அதற்கான அடையாளத்தை எழுப்புறதாவும் அதை பார்த்த அந்த பள்ளர்கள் அதை நினைச்சு மகிழ்ச்சியா பாடி ஆடுறதாவும் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஆற்று வெள்ளம் நாளைக்கு வர்றதுக்கான அறிகுறி இன்னைக்கே தெரியுது. எப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பா மழை வரும், மழை வர்றதுனால நாளைக்கு ஆற்றுல வெள்ளம் வரும் அப்படிங்கிறத சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. மலையாள மின்னல் ஈழ மின்னல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மலையாளம்ங்கிறது கேரள நாட்டை குறிக்கக்கூடியது. ஈழ மின்னல்ங்கிறது இலங்கையை குறிக்கக்கூடியது. கேரளம் இருக்கக்கூடிய திசை மேற்கு, இலங்கை இருக்கக்கூடியது தெற்கு. இரு பகுதிகளும் இணைந்தாற் போல தென்மேற்கு திசையில மின்னல் வெட்டுது. அப்ப அந்த பக்கமா மின்னல் வெட்டுச்சுன்னா தென்மேற்கு பகுதியில மின்னல் வெட்டுறது தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுக்கான அறிகுறியா நினைச்சு பாடுறாங்க. எப்படி காற்றுக்கு தென்றல் காற்று, கீழே காற்று, மேலே காற்று அப்படின்னு சொல்லி பெயரிட்டு அழைக்கிறோமோ அதே போல மின்னலையும் மலையாள மின்னல், ஈழ மின்னல் அப்படிங்கிற ஒரு முறையை முக்கூடற் பள்ளு மூலமா அறிய முடியுது. மரக்கிளைகள் வேகமா சுழல்ற மாதிரி நேற்றைக்கும் இன்னைக்குமா காற்று வேகமா அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிணற்றுல வாழக்கூடிய தவளைகள் ஓசை எழுப்புறத மழைக்கான அறிகுறியா சொல்றாங்க. இந்த சமயத்துல தவளைகள் தங்களுடைய இனத்தை பெருக்கிக்கிறதுக்காக சத்தம் எழுப்புறது இயற்கையான ஒண்ணு. இதை மழை வரக்கூடிய அறிகுறியா நினைச்சு இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மழை வந்து வெள்ளம் ஓடுனா வயல்வெளிகள்லையும் தண்ணீர் அதிகமா ஓடும். இதனால நண்டுகள் இருக்கிறதுக்காக வலை ஒண்ண தோண்டி வச்சிருக்கும். அந்த வலைக்குள்ள நீர் புகுந்துருங்கிறதுக்காக மழை வரக்கூடிய அறிகுறியை பார்த்து நண்டு சேற்றை வைத்து தன்னுடைய வலையை அடைக்கிற நிகழ்வை சொல்லியிருக்காங்க. நீர்த்துளியை உண்ணக்கூடிய பறவைகள் மழை வரப்போவதை நினைச்சு அங்கும் இங்கும் பாடி ஆடுறதா சொல்றாங்க. இப்படி மழை வர்றதுக்கான அறிகுறியை சொல்றதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஆற்றுல வெள்ளம் வரக்கூடியது, மின்னல் வெட்டக்கூடிய திசையை பார்த்து மழை வரும் அப்படிங்கிறது, காற்று வேகமா அடிக்கிற நிகழ்வு, தவளை சத்தமிடுதல், நண்டு தன்னுடைய வலையை அடைக்கிறது, பறவைகள் ஆடி பாடுறது, இந்த நிகழ்வெல்லாம் வச்சு மழை வரக்கூடிய அறிகுறியா சொல்றாங்க இந்த பாடல்ல. உழவர்கள் திருமாலை வணங்கக்கூடிய நாம இந்த பண்ணையில வேலை செய்யறோம், மழை வர்றதுக்கான அறிகுறி தெரியுது, அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆடுவோம் அப்படிங்கிறத மாதிரி இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க. இப்படி உழவு தொழில் செய்யக்கூடிய மக்களுக்கு இருந்த உற்று நோக்கக்கூடிய தன்மையையும் ஒரு எளிமையான பாடல்ல அதிகமான பொருள் நுட்பம் நிறைஞ்சிருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. இதோட இந்த பதிவு முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திப்போம். நான் தமிழ்நதி. நன்றி.